தமிழ்நாட்டிலிருந்து குறைந்த செலவில் கேதாரம் செல்ல விரும்புகின்றவர்கள் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து நியூ டெல்லி சென்று, நியூ டெல்லியில் இருந்து ஹரித்வார் சென்று, ஹரித்வாரிலிருந்து ரிஷிகேஷ் செல்ல வேண்டும். ரிஷிகேஷ் வரை நமக்கு ரயில் பயண வசதிகள் உள்ளது. ஆகவே தமிழ்நாட்டிலிருந்து செல்லக்கூடியவர்கள் முன்பதிவு செய்துவிட்டு சென்றால் மிகவும் உபயோகமாக உள்ளது. ரிஷிகேஷிலிருந்து ஜீப் மற்றும் பேருந்துகளில் நாம் கேதார்நாத் செல்லலாம். அதாவது ரிஷிகேஷிலிருந்து ருத்ரப்பிரயாக் வரையும் சென்று, ருத்ரப்பிரயாக்கிலிருந்து குப்தகாசி, குப்தகாசியிலிருந்து சோன்பிரயாக், சோன்பிரயாக்கில் இருந்து கௌரிகுண்டம், கௌரிகுண்டம் என்ற இடத்திலிருந்து கேதார்நாத் மலை அடிவாரம் ஆரம்பமாகிறது. இந்த இடத்திலிருந்து நாம் நடந்து செல்லலாம் அல்லது குதிரையில் செல்லலாம். மற்றும் டோலி என்று சொல்லக்கூடிய தலையில் தூக்கி செல்லும் நபர்கள் மூலமாகவும் நாம் செல்லலாம். அப்படி செல்லும் பொழுது நமக்கு தேவையான அனைத்து உணவுகளும், தண்ணீர், தேநீர், பிஸ்கட் போன்றவை அனைத்தும் வழியில் அதிகமான கடைகள் உள்ளது. அதனால் நீங்கள் யாரும் கவலைப்பட வேண்டாம்.
இப்போ நாம் பார்த்துட்டு இருக்க இடம்
ஆன்ஜியோ செய்தவர்கள், இதயம் ஆப்ரேஷன் செய்தவர்கள் முடிந்தளவுக்கு ஹெலிகாப்டரில் செல்வது மிகவும் நல்லது.
கேதாரேஸ்வரர் கோவிலில் இருக்க பின்னாடி இருக்கக்கூடிய அந்த பெரிய குன்னு. இந்த குன்னுக்கல் தான் உத்தரகாண்டில் ஒரு வெள்ளப்பெருக்கு வந்து உத்தரகாண்டே நிலை குலைந்து போனப்போ இந்த கல் வந்து தான் வெள்ளத்துக்கு நடுவில் நின்றுட்டு கேதாரேஸ்வரர் கோவிலை பாதுகாப்பாக காப்பாற்றுச்சு.
உடல் ஆரோக்கியமாக இருப்பவர்கள் மட்டும் நடந்தோ அல்லது குதிரையிலோ செல்லலாம். அப்படி செல்லும் பொழுது பாதை மிகவும் நன்றாக உள்ளது. மெதுவாக செல்லலாம்.
அப்போது இதுலேருந்தே நாம் தெரிஞ்சுக்கணும் சுவாமியோட திருவிளையாடல் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு.
கையில் ஒரு குச்சி ஊன்றி கொண்டு நடப்பது மிகவும் விசேஷம். மொத்தம் இருபத்தைந்து கிலோமீட்டர்கள் மலைப்பாதையில் நாம் செல்ல வேண்டும். மலைப்பாதை சீராக உள்ளது. எந்த ஒரு பிரச்சனையும் மலைப்பாதையில் இல்லை. காங்கிரீட் ரோடே போடப்பட்டுள்ளது. மெதுவாக நாம் நடந்தும் பயணிக்கலாம் அல்லது குதிரையிலும் பயணிக்கலாம், நம்முடைய வசதி வாய்ப்பை பொறுத்து. நீங்கள் கௌரிகுண்டத்திலிருந்து நார்மலாக நடப்பதாக இருந்தால் சுமார் ஏழுலேருந்து பத்து மணி நேரத்திற்குள் நாம் கேதார்நாத் அடைந்து விடலாம்.
சுவாமியோட பின்பாகம்
அங்கு சென்று கேதார்நாத்தில் இருக்கக்கூடிய கேதாரீஸ்வரரை தரிசனம் செய்யலாம். தரிசனம் செய்த பிற்பாடு பின்பக்கம் இந்த உத்தரகாண்டில் வந்தபோது அந்த இடத்தில் அந்த கோவிலை காப்பாற்றிய பெரிய புண்ணியம் நாம் தரிசனம் செய்யலாம். கேதார்நாத்திலிருந்து சுமார் முன்னூற்றி ஐம்பது மீட்டர் உயரத்தில் பைரவர் கோவில் உள்ளது. இந்த பைரவர் கோவிலிலிருந்து தான் பஞ்ச பாண்டவர்கள் சொர்க்கத்தை நோக்கி சென்றார்கள் என்று ஒரு ஐதீகம் உள்ளது. கேதாரம் செல்லக்கூடியவர்கள் கண்டிப்பாக பைரவர் கோவிலையும் தரிசனம் செய்து வாருங்கள்.
பாருங்க, அந்த மலையை பாருங்க.
பைரவரை தரிசனம் செய்த பிற்பாடு அன்று இரவு கேதார்நாத்திலே தங்கிவிடுங்கள். மேல் தங்குவதற்கு டென்ட்டுகள் உள்ளன. அந்த டென்ட்டில் குறைந்தது ஐநூறு ரூபாயிலிருந்து உங்களுக்கு தங்குவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. உங்களுக்கு தேவையான தமிழ்நாடு அரிசி உணவும் கிடைக்கிறது. நார்த் இந்தியா உணவான சப்பாத்தி, ரோட்டி இது மாதிரி விஷயமும் உங்களுக்கு கிடைக்கிறது. மேற்கொண்டு காலை நாலு மணியிலிருந்து கேதாரேஸ்வரர் உள்பிரகாரம் சென்று நம் கையாலே கேதாரேஸ்வரருக்கு அபிஷேகம் நாம் செய்யலாம்.
மனோன்னதமான கௌரி கேதாரேஸ்வரர்.
அதே மாதிரி இரவு ரெண்டு மணி வரையும் சுவாமிக்கு ஆரத்தி வைபவம் மிகவும் அழகாக நடக்கின்றது. இரவு நேரத்தில் ஆரத்தியை சென்று தரிசனம் செய்யுங்கள், மிகவும் அழகாக உள்ளது. அந்த மின் விளக்கு அலங்காரங்களும் மிகவும் அழகாக உள்ளது. கேதாரேஸ்வரர் தரிசனம் செய்துவிட்ட பின்னர் அப்படியே கீழே வந்தால் கௌரிகுண்டம் என்ற இடத்தில் அம்பாள் தபஸ் பண்ணி கேதாரேஸ்வரரை திருமணம் செய்த இடமும் அங்குதான் அமைகிறது. அந்த கௌரிகுண்டத்திலிருந்து சுமார் ஒரு நான்கு கிலோமீட்டர் தொலைவில் விநாயகர் அவதாரம் செய்த அந்த விநாயகர் குளமும் அங்குதான் உள்ளது. அந்த விநாயகருக்கு தலை இருக்காது, தலையில்லாத ஆதி விநாயகர் என்று சொல்வார்கள்.
ஹர நம பார்வதீபதயே, ஹரஹர மகாதேவா.
அந்த விநாயகரை தரிசனம் செய்யலாம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி, கச்சி ஏகாம்பரத்தாய் போற்றி, பாகம் பெண் உருவானாய் போற்றி.
கௌரிகுண்டத்தில் அம்பாள் ஊற்று வைத்த வெந்நீர் ஊற்றிலும் நாம் குளித்து நம்முடைய புனிதத்தை
எல்லாம் வல்ல காமாட்சி அம்பாள் சமேத ஏகாம்பரேஸ்வர சுவாமி நல்லாசியோடு இன்று தினம் நாம் உத்தரகாண்ட் மாநிலத்தில் உள்ள
செம்மையாக்கிக் கொள்ளலாம். இந்த ஒவ்வொரு இடத்திலையும் நாம் செல்லும் போது அம்பாளுடைய ஆற்றல் சுவாமியோட ஆற்றல் நீங்கள் தினமும் அதிகமாக
திருக்கேதாரம் என்று அழைக்கக்கூடிய கேதாரேஸ்வரர் கோவிலிருந்து தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம்.
யாரிடத்தில் பேச வேண்டாம்.
இந்த திருக்கேதாரம் அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, சுவாமி கையில் இருக்க திரிசூலம் அப்படின்னு சொல்லுவா.
எண்ணம் செயல் புத்தி இவை அனைத்தையும் மனதில் கொண்டு நமச்சிவாய என்ற மந்திரத்தை மனதிற்குள்ளேயே ஜெபித்து கொண்டு மெதுவாக ஏறலாம்.
அந்த திரிசூலம் என்னென்ன? கேதார கண்டம், விஸ்வநாத கண்டம், ஓங்கார கண்டம்னு சொல்லுவா. அதுல இருக்க கேதார கண்டம் தான் இந்த கேதாரநாத் அப்படின்னு சொல்றா.
உங்களுக்கு எந்த ஒரு சிரமமும்
சுவாமி இங்க எப்படி இருக்கார் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, சுவாமி சங்க சுவாமி பாத்தீங்கன்னா கங்கா கௌரி சமேத, அதாவது அர்த்தநாதீஸ்வரர் ரூபமா சுவாமி இருக்கார். சுவாமிக்கு வந்து இங்க ரூபம் இல்லை, சுயம்பு மூர்த்தி. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தேவாரம் பாடத்துல திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி நாயனார், ஞானசம்பந்தர் இவர்களால் தேவாரம் பாடல் வட்டத்து திருக்கோயில். எல்லாரும் வந்து இந்த கேதாரத்தை தரிசனம் பண்ணோம். சுவாமியோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. நந்தி தரிசனம், திருக்கேதார தரிசனம்.